ஆப்போசிட்டா யோசிக்கணும். எப்படி ஒருத்தர் சொல்றாரு உன்னால இது முடியாதுப்பா, என்ன நெகட்டிவா ஒருத்தர் சொன்னாலும் முடியும் அப்படின்றத மூன்று முறை சொல்லணும். ஃபிளிப் the ஸ்கிரிப்ட்ல முதல் டெக்னிக் என்னன்னா மூன்று முறை சொல்லணும், என்னால முடியும், என்னால முடியும், என்னால முடியும். என் குரு சொல்லுவாங்க இந்த ஒய் not அப்படின்னு சொல்லி, ஒய் not technique என்னன்னா எது யார் நெகட்டிவ் சொன்னாலும் ஏன் என்னால முடியாதுன்னு கேளு, வாயால கேளு, இல்லை மனசால கேளு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஃபிளிப் த ஸ்கிரிப்ட்ல என்னால முடியும், நான் இதை பண்ணுவேன் அப்படின்றத வாய் விட்டு சொல்ல முடியாது. ஏன்னா ஒருத்தர் நம்மளை நெகட்டிவ் ஆக்குறாரு அப்படின்னா அந்த நெகட்டிவ் தாட்ஸ்ல இருந்து வரணும் அப்படின்னா அவர் என்ன நெகட்டிவா சொல்றாரோ அந்த நெகட்டிவ்க்கு ஆப்போசிட்டா இமீடியட்டா மூன்று முறை என்னால முடியும், யார் இதை சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை, கண்டிப்பா நான் வந்து